தூத்துக்குடி அருகே உள்ள மேல அரசடி பஞ்சாயத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகம் வசித்து வரும் நிலையில் கடந்த 4 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒதுக்கீடு செய்த சாலை, குடிநீர் தொட்டி, கிணறு உள்ளிட்ட பணிகளை செயல்படுத்தாமல் ஊராட்சி ஒன்றிய உதவி பொறியாளர் மற்றும் ஊராட்சி ஒன்றிய கிளார்க் ஆகியோர் செயல்பட்டு வருவதாக கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. தூத்துக்குடி அருகே உள்ள மேல அரசடி பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தில் ரோஹிணி என்பவர் பஞ்சாயத்து தலைவராக உள்ளார். இவருக்கும் இந்த பஞ்சாயத்தில் முன்பு கிளர்க்காக வேலை பார்த்து வந்த சண்முகராஜ் என்பவருக்கும் விரோதம் இருந்துள்ளது. தற்பொழுது சண்முகராஜ் ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றியத்தில் கிளர்க்காக வேலை பார்த்து வருகின்றார். இந்த நிலையில் இந்த பஞ்சாயத்தில் 90 விழுக்காடு தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்கள் வசித்து வரும் நிலையில் பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பில் தீர்மானம் வைக்கப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி அளித்த பல லட்ச ரூபாய் மதிப்பிலான கிராம சாலைகள் மற்றும் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, கிணறு, பாலங்கள் உள்ளிட்ட பணிகள் கடந்த 4 ஆண்டுகளாக செயல்படுத்தாமல் அந்த பணிகளுக்கு எஸ்டிமேட் தயாரித்து கொடுக்காமலும் அளவீடு செய்து கொடுக்காமல் ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றிய உதவி பொறியாளர் முன்னாள் பஞ்சாயத்து கிளர்க் பேச்சை கேட்டு செயல்பட்டு வந்துள்ளார். இதனால் கிராம வளர்ச்சி முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மேல அரசடி பஞ்சாயத்து பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பஞ்சாயத்தில் 4 ஆண்டுகளாக பணிகள் நடைபெறாமல் இருப்பதற்கு காரணமாக உள்ள ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றிய துணை பொறியாளர் மற்றும் ஊராட்சி ஒன்றிய கிளர்க் ஆகியோரை பணி நீக்கம் செய்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து முற்றுகையிட்டனர்.
ஊராட்சி ஒன்றியம் மேலரசடி பஞ்சாயத்தில் திருமதி ரோஹிணி என்ற பஞ்சாயத்து தலைவர்கள் பொது இடத்திலே அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வெற்றி பெற்றவுடன் அங்கு ஏற்கனவே பஞ்சாயத்து கிளர்க்காக பணியாற்றியவர் திரு சண்முகராஜ் என்பவர் இவர்களை எந்த ஒரு பணியும் செய்ய விடாமல் தடுத்து வைக்கிறார். இவருக்கு ஆதரவாக விளாத்திக்குள ஓட்டப்பிடாரத்தினுடைய யூனியன் இன்ஜினியர் திருமதி காயத்ரி அவர்களும் கூட்டு சேர்ந்து எந்த ஒரு எஸ்டிமேட்டு, எந்த ஒரு நிலம், எந்த விதமான மதிப்பீடு எதுவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அங்கு OHD 17 லட்ச ரூபாயில ஒரு டேங்க் கட்ட அனுமதி கொடுத்திருக்காங்க. அது கூட அவங்க வந்து அந்த டேங்கை வந்து வேலை செய்வதற்கு அனுமதி கொடுக்காமல் அந்த இடத்தை பார்வையிட்டு அந்த இடத்தில் மார்க் பண்ணி கொடுக்காமல் எந்த பணியும் நடைபெறவில்லை. எனவே உடனடியாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஓட்டப்பிடார ஒன்றியத்தினுடைய இன்ஜினியர் அவர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். அவருக்கு உதவியாக இருக்கும் முன்னாள் ஊராட்சியினுடைய இப்போது கிளர்க்காக இருக்கும் ஊராட்சி கிளர்க் அவர்களை தற்காலிக பணி நீக்கம் செய்ய வேண்டும், திரு சண்முகராஜ் அவர்களை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.